மே பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி பதினெட்டில் எழுத்தாளர் இரா முருகனின் சரித்திர தொடர் நாவல் மிளகு அத்தியாயம் எழுபது, மிர்ஜான் கோட்டை ஆயிரத்தி அறுநூற்றி ஆறு. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். வைத்தியநாத வைத்தியருக்கு சித்தம் கலங்கி பித்தம் தலைக்கேறி விட்டது. அவரோடு பழகாதவர்கள் பார்த்தால் அப்படித்தான் சொல்வார்கள். பின் என்ன, காலையில் ஐந்து மணிக்கு எழுந்து சிப்பம் சிப்பமாக கட்டி வைத்திருந்த உலர்ந்த வேரும் இலையுமான மூலிகையை அலமாரிக்கு உள்ளும் மருத்துவ பெட்டியில் இருந்தும் எடுத்து தரையில் போட்டு காலால் மிதிக்கிறார். அவருக்கு உள்ளே இருந்து ஒரு வெறி அவரை கொண்டு செலுத்துகிறது. அவருடைய மருந்து பெட்டியில் இருந்து, மருந்து சேகர அறையில் இருந்து, வீட்டிலிருந்து, ஊர் நாடு ஏன் உலகத்தில் எங்கே நெல் பரலி தாவரம் இருக்கிறதோ அங்கேயெல்லாம் இருந்து அதை பிடுங்கி போட்டு அழிக்க வேண்டும் என்ற வெறி அது. ஊரோடு பேய் மிளகு கொடியை பிடுங்கி போட்டு அழிப்பதை பற்றி பேசி கொண்டிருந்தால் வைத்தியருக்கு பேய் மிளகை விட பெரிய எதிரி நெல் பரலி. ஜலதோஷ நிவாரணி, மலச்சிக்கல் லேகியம், நுரையீரல் அடைப்பு நீக்கி இரத்த சுத்தம் செய்யும் தோஷாந்தக சூரணம் என்று நெல் பரலியை போன வாரம் வரை கொண்டாடினார் அவர். இப்போது இல்லை. நெல் பரலி இல்லாமல் கோடிக்கணக்கான பேருக்கு ரத்தம் கெட்டு போகட்டும். இன்னும் சில கோடி பேர் ஜலதோஷத்தில் தும்மி கண்ணெறிந்து ஜுரம் தோன்றி ஜன்னி கண்டு எதுவோ ஆகட்டும். நுரையீரல் அடைத்து கொள்ளட்டும். இனி வைத்தியர் யாரையும் சொஸ்தப்படுத்தப் போவதில்லை. நெல் பரலி அவருடைய மிங்குவை அவரிடமிருந்து பறித்துவிட்டது. என்றென்றைக்குமாக நெல் பரலி ஒரே அடியாக அழிந்து போகட்டும். மிர்ஜான் கோட்டையே அதிர்கிற மாதிரி ஜெர்சோபா கன்னட பிரதேசம் என்ற இந்துஸ்தானத்தில் பாதி பூமி ஒரு வாரமாக இதைத்தான் பேசி கொண்டிருக்கிறது. ஜெர்சோபா மகாராணி சென்னபைரதேவி மிளகு ராணி என்று உலகமே போற்றும் பெருமாட்டி அவளை அவள் இருப்பிடமான மிர்ஜான் கோட்டையில் நுழைந்து ஒரு பெண் குத்தி கொலை செய்ய முயற்சி எடுத்தாளாம். மகாராணியின் தாதி பெண் குறுக்கே விழுந்து தடுக்காமல் இருந்தால் ராணி இரத்தம் வெளியாகியே இறந்து போயிருப்பாள். அவள் மயிரிழையில் தப்பி பிழைக்க தாதி பெண் உடல்நிலை சீரடையாமல் மரித்தாளாம்.
ஒரு தகவலாக இதை பகிர்ந்துவிட்டு வேறு ஏதாவது பற்றி அவரவர் பேச்சை தொடர வைத்தியர் அப்படி கடந்து போக முடியாமல் அந்த கொடும் துயரத்தில் அமிழ்ந்திருக்கிறார். தாதிப்பெண் என்று ஒரு வெற்றி சொற்றுடல் இல்லை அவள். வைத்தியரின் பிரியமான மனைவி மிங்கு என்ற செண்பகலட்சுமி. கடந்த போன வாரம் திங்கள் நள்ளிரவில் மிங்கு இரத்தமிழந்து இறந்து போனாள். வைத்தியர் இன்னும் அந்த பொழுதில்தான் இருக்கிறார். மிங்கு மறைந்த அந்த துக்கம் சொட்ட சொட்ட நனைத்த இரவு இன்னும் அவருக்கு விடியவில்லை. அந்த இரவு எப்படி இருந்தது? அந்த இரவு இப்படி இருந்தது. ஆ ஆ பகவானே, கோகர்ணேஸ்வரா, வைத்தியரே, வலிக்குதே. மிங்கு வலி தாங்க முடியாமல் முனகுகிறாள். மிங்குவின் படுக்கையை ஒட்டிய அறையில் மருத்துவச்சி ராஜம்மா மிங்கு வலியில் முனகுவது கேட்டு எழுகிறாள். அவளை கவனித்து கொள்ள வைத்தியர் மருத்துவச்சியை கேட்டுக்கொண்ட போது ஒரு வார்த்தை சொல்லாமல் உடனே வெற்றிலை பெட்டியோடு புறப்பட்டு வந்துவிட்டாள் அவள். மிங்குவை பார்த்து கொள்வது மட்டுமில்லை அவள் பொறுப்பு. மிங்கு கர்ப்பம் தாங்கிய போது மருத்துவச்சி பெற்று போட்ட இப்போது ஒரு வயதான குழந்தை கோணேசன் என்ற கோகர்ணேசனுக்கு வேளா வேளைக்கு ஆகாரம் கொடுத்து போஷிப்பதும் மருத்துவச்சிக்கு வந்து சேர்ந்த பொறுப்பு. வேண்டாம் என்று விரக்தியில் எதையும் சாப்பிட மறுத்தாலும் வைத்தியருக்கு ஜீவன் உடலில் ஒட்டி கொண்டிருக்க தேவையான குறைந்தபட்ச அளவு போஜனத்தை சமைத்து அளிப்பதும் மருத்துவச்சிதான். மிங்குவின் அம்மா உயிரோடு இருந்தால் இதைவிட ஒரு துளி குறைவாகத்தான் உழைத்திருப்பாள். மருத்துவச்சியின் சிறு உரலில் வெற்றிலை நசுக்கிக் கொண்டே ரா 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 என்று வார்த்தை இல்லாமல் பாடுகிறாள் மருத்துவச்சி. சுவர்கோழி கீச்சிடும் ராத்திரி நீண்டு போக மிங்குவின் வலி முனகல் சற்றே மட்டுப்பட்டதை கவனித்தபடி மருத்துவ பெட்டியை அணைத்து மிங்குவின் படுக்கை அருகே தளர்ந்து அமர்ந்து இருக்கிறார் வைத்தியர். அடர் சிவப்பில் நனைந்திருக்கிற மிங்குவின் வயிற்றை கண்ணில் மறைக்க உற்று பார்க்கிறார் அவர். வயிற்றில் இருந்து குருதி பெருக்க குறைந்து வருவதை அவருடைய வைத்திய அனுபவம் சொல்கிறது. கொலைபாதகம் நடத்த வந்த பெண் பிள்ளை ஓடி வந்து குருவாளை அழுத்த பிடித்த ராணியின் தலையில் ஆழமாக வெட்ட உத்தேசித்திருந்தாள். அந்த வேகமும் அழுத்தமும் எல்லாம் குறுக்கிட்டு பாய்ந்து வந்த மிங்குவின் வயிறு வாங்கி கொண்டது. வைத்தியர் வருவதற்குள் ஆழப்பதிந்த கத்தியை எடுக்க எல்லோருக்கும் சங்கடம். அது பெரும் இரத்தப்போக்கில் முடிந்து போகும் என்ற அச்சம். கத்தி வயிற்றில் பதிந்த முற்பகல் பத்து மணிக்கு என்றால் அது தானே கீழே விழுந்தது உச்சி பொழுதான போது.
கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் வேண்டா விருந்தாளியாக மிங்குவின் வயிற்றில் தேகத்தில் என்னவெல்லாம் கலேவரம் நிகழ்த்தி இருக்கிறது அந்த சீன கத்தி என்று மருத்துவச்சி நடுராத்திரிக்கு சுவர்களோடு பேசிக் கொண்டிருந்தாள். வைத்தியர் மிங்குவின் வயிற்றிலிருந்து இரத்தப்போக்கு கணிசமாக மட்டுப்பட்டதை உறுதி செய்து கொண்டார். அடுத்து அவள் வயிற்றில் தாமரை இழை வைத்து சத்திர சிகிச்சையாக நான்கு தையல் போட தண்ணீர், வெள்ளைக்கார மருத்துவர் கொடுத்த கிருமி நாசினி, கட்டுப்போட வெள்ளை துணி என்று எடுத்து வைத்தார். ஆங்கிலேய மருத்துவன் சொன்னபடி ஆனால் தாமரை நாரை வைத்து மிங்கு வயிற்றில் தையல் போட்டார். வலிக்கும் தான், மரண வலி. அவள் பொறுத்து கொள்ள பழகிவிட்டாள். அப்போதுதான் வைத்தியருக்கு நெல் பரலி நினைவு வந்தது. ஆழமான காயத்தை ஆற வைப்பது, இரத்தப்போக்கை மட்டுப்படுத்தி இனியும் ஏற்படாது செய்தல், இந்த விஷயங்களில் நெல் பரலி எப்படி பயன்படும் என்று அறிய அவசர அவசரமாக அலமாரியில் இருக்கும் நூற்றி ஐம்பது வருடம் முந்திய தமிழ் ஓலைச்சுவடிகளை புரட்டினார் அவர். நெல் பரலி ஒரு சர்வரோக நிவாரணி. இறைவன் அமிர்தத்தை நெல் பரலி ஆக்கி அதை அதன் மதிப்பு தெரியாதவர்களுக்கு நடுவே குப்பை செடி மாதிரி வளர்த்து வைத்திருக்கிறான் என்பது வைத்தியரின் திட நம்பிக்கை. இதோ இருக்கிறதே, அந்நிய வஸ்துகள் மூலம் உடலில் காயம் ஏற்பட்டால் நெல் பரலி கஷாயத்தில் வசம்பு இடித்து போட்டு பெருங்காயப்பொடி ஒரு சிட்டிகை இட்டு மிதமான சூட்டில் காய்ச்சி வர பழுப்பு சர்க்கரை ஒரு சிறு கரண்டி அளவு கரைய விட்டு பருக கொடுத்தால் உடம்பில் ஏற்பட்ட ஆழமான காயம் சீக்கிரம் ஆறும், இரத்தப்போக்கு மட்டுப்படும் என்று பூடகமாக எழுதப்பட்ட சித்தர் பாடல் சிவசம்பு காயம் ஐந்தொன்றாகும் பெருங்காயம் நிலைக்கும் என்ற இறுதி வரிக்கு வசம்பும் பெருங்காயமும் கூட்டி நெல் பரலியோடு தர காயம் ஆறும், உடல் ஆரோக்கியப்படும் என்று உடுக்குறியிட்டு பொருள் சொன்னது சுவடி. அதை அப்படியே கடைப்பிடித்தார் வைத்தியர். கஷ்டப்பட்டு மிங்குவை இரண்டு மடக்கு நெல் பரலி கஷாயத்தை பருக வைத்தார் அவர். என்ன சொல்ல, கத்தி வயிற்றில் தைத்த இடத்தில் மறுபடி கணிசமாக இரத்தப்பெருக்கு உண்டானது. வைத்தியர் நெல் பரலி மருந்தை உடனே நிறுத்தினார். குருதி பெருக்கு மட்டுப்பட்டது. ஆனால் முழுக்க நிற்க வைக்க முடியவில்லை. மிங்குவின் நினைவு தப்பவில்லை என்றாலும் அவள் கண்கள் மூடியே இருந்தன. என்னமோ சந்தேகம் தோன்ற ஓடிப்போய் ஓலை சுவடிகளை பெட்டியோடு இறக்கி இன்னொரு தடவை பார்த்தார் வைத்தியர். வசம்பு இழித்து போடச் சொன்னது சித்தர் வாக்கை தவறாக பொருள் கொள்வதாகும். சிவசம்பு ஒரு அலங்கார விழி, அதற்குள் வசம்பை தேடக்கூடாது என்று பாடபேதம் பெயர்ப்பு பிழை பற்றிய சுவடியின் இறுதி ஏட்டில் எழுதியிருந்தது கண்ணில் பட்டது. சிவசம்புவுக்கு விசும்பு என்று இன்னொரு பாடமும் உண்டாம். வசம்பும் இரத்தமும் ஒன்றுக்கொன்று இழைந்து போகாமல் எதிர்த்து வந்து ஆரோக்கியத்தை மோசமாக்கிவிடும் என்று மேலும் சொன்னது இந்த சுவடி. ஆண்டவனே! வைத்தியர் பெருங்குரல் எடுத்து அலறினார். மிங்குவின் நோய்ப்படுக்கை பக்கம் அவர் ஓடுவதற்குள் கண்ணில் ஒரு சின்ன சிரிப்போடு மிங்கு விடைபெறாமல் புறப்பட்டு போயிருந்தாள். மிங்கு! அவர் மௌனமாக அழுதார். சொல்லித்தீராத துயரத்தை மருந்து பெட்டி மேல் தலையை மோதி மோதி வெளியாக்க முயன்றார். எல்லா மருந்து, எல்லா வைத்தியம், எல்லா மூலிகை, எல்லா எண்ணெய், எல்லா மருத்துவர்கள், எல்லா நோயாளிகள், எல்லா கொலைகார பெண்டுகள், எல்லா குருவாள் அடித்து தரும் கருமான்கள் என்று வகை தொகை இல்லாமல் எல்லார் மேலும் எல்லாவற்றின் மேலும் கோபம் ஏற்பட்டது. அவர் படித்தும் பார்த்தும் கற்றும் அனுபவத்தில் படித்தும் பெற்ற மருத்துவ அறிவெல்லாம் ஒன்றுமில்லாமல் போனதாக உணர்ந்தார். எல்லாம் இழந்த அனாதையாக சுய பச்சாதாபம் மேலெழ தலையில் அடித்து கொண்டு அழுதார். அவருடைய மிங்கோ இல்லாமல் போனாள். ஏனோ நெல் பரலி மேல் அதி உக்கிரமான கோபம் ஏற்பட்டது அவருக்கு. நெல் பரலி மேல் கோபப்படலாமா? ஆறறிவில் ஓரறிவும் இல்லாத வெறும் தாவரம் அது. வேறே யார் மேல் கோபப்பட? எப்படி வாய் திறந்து சொல்வார்? சென்னபைரதேவி மிளகு ராணி தன் முனைப்போடு செயல்பட்டு மிங்குவை அவளுடைய அன்பு கணவர் வைத்தியநாத் வைத்தியரிடமிருந்து நிரந்தரமாக பிரித்து விட்டாள். சோறு போடும் கை அவளது. வைத்தியருக்கு மட்டுமில்லை, மெய்க்காப்பாளராக மிங்குவை நியமித்து அவளுக்கு கிட்டத்தட்ட சொல்லப்போனால் வைத்தியருக்கு மாதா மாதம் தருவதை விடவும் கூடுதலாக அளிக்கிறவள் மகாராணி. காசால் அடித்த விசுவாசம் இல்லை அது. வைத்தியர் இன்னும் விடியாத மிங்கு மரித்த ராத்திரியில் அமிழ்ந்திருக்க குழந்தை அழுகுரல் அவரை இந்த காலை நேரத்துக்கு கொண்டு வந்தது. வைத்தியரின் ஒரு வயது குழந்தை கோணேஷன் அழ ஆரம்பித்திருக்கிறான். மிங்கு இல்லாத உலகத்தை பழகிக்கொள்ள வைத்தியருக்கே முடியாது என்றிருக்க அந்த சிசுவுக்கு அம்மா இல்லாத தினங்கள் எத்தனை வருடம் துன்பத்தோடு கடந்து போக வேண்டி வருமோ? கோணேஷன் மறுபடி சத்தம் அதிகமாக்கி அழ வைத்தியர் அவன் படுத்திருந்த தொட்டிலின் அருகே போனார். கையில் எடுத்துக்கொள்ளச் சொல்லி கண்களால் கெஞ்சலான அழைப்பு விடுக்கிறான். கண்ணில் நீர் நிறைய வைத்தியர் முரட்டு பிடிவாதத்தோடு அவனிடமிருந்து விலகி வெளியே போக மருத்துவச்சி அவசரமாக உள்ளே வந்து முறையிடுகிறாள். ஏன் மாப்பிள்ள, பிள்ளை என்ன கத்து கத்துது? என்ன அதுக்கு பசியா வவுத்து வலியான்னு? பிள்ளைக்கு அப்பனாகத்தான் வேணாம், பிள்ளைய பார்க்க வந்த மருத்துவனாவது பார்க்க வேணாமா? கண்டிக்கிற தொனியில் கேட்டாள் மருத்துவச்சி. வைத்தியர் அவளுடைய வழியை மறைத்து கொண்டு நின்றார்.
விலகும், விட்டு விட்டு அழுது பசியாத்தான் இருக்கும். பசும்பால் கிண்டியிலே அரைச்சி தர சொன்னேனே, காய்ச்சி சர்க்கரை போட்டிருக்கீங்களா? அது பசும்பால் தானே, எருமைப்பால் இல்லையே. காய்ச்சினீங்களா? காய்ச்சும் போதே சர்க்கரையை போட்டு கலந்துருக்கலையே. காய்ச்சின போது முழுக்க காஞ்சி நுரையோட பொங்கி வர்ற வரைக்கும் பொறுமையாக இருந்தீங்க இல்லை? அடுத்த தொகுதி கேள்விகள் ஆமாம் என்ற பதில் கட்டாயம் வேண்டுபவை அவை. என் வெத்தலை செல்லமும் உரலும் சமையல் கட்டில் வச்சுட்டேன், கொஞ்சம் எடுத்து வந்துடும், புண்ணியமாக போகும். மருத்துவச்சி வைத்தியரை பதிலாக ஒரு வார்த்தை கூட சொல்ல அனுமதிக்காமல் படபடவென்று கேள்விக்கு மேல் கேள்வியாக கேட்பதை சாதாரண தினமாக இருந்தால் மதித்திருக்க மாட்டார், சிரித்திருப்பார். வீட்டுக்கு மருத்துவச்சி அவ்வப்போது வரும்போதும் வைத்தியர் சிரிக்காவிட்டாலும் மிங்கு அவரை தூண்டி சிரிக்கச் சொல்லி ஜாடை காட்டுவாள். மருத்துவச்சிக்கு அவளுடைய செல்ல பெட்டியும் தாம்பூலமிடிக்கும் சின்ன உரலும் பெரிய ஆஸ்தி. மருத்துவச்சி குழந்தையை மடியில் கிடத்தி கொண்டாள். அவளுக்கும் குழந்தைக்கும் பொதுவான ஏதோ மொழியில் அவனை பால் உண்ண கூப்பிட்டாள். பால் என்றதும் கிண்டி பக்கம் வந்து குழந்தை வேண்டாம் என்று மறுத்துவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டது. மாப்பிள, பனகுடியிலேருந்து செட்டியாரும் வீட்டம்மாவும் வந்திருந்தாங்க. அவள் சொல்லி முடிப்பதற்குள் வைத்தியர் தேம்பும் குரலில் சொன்னார். அக்கா, மேங்கு போய் ரெண்டு வாரம்தான் ஆகுது, அதுக்குள்ளே மகனையும் சேர்த்து தொலைக்கணுங்கிறீங்களா? யார் மாப்பிள்ளை தொலைக்க சொன்னது? உங்கள் மகன்தான் எங்கே இருந்தாலும் செட்டியார் அவனை தன் மகன் போல் விரல்ல எல்லாம் வைர மோதிரம், கழுத்தில் தங்கச்சங்கிலி, இடையில தங்கத்தில் அரைஞான் அப்படின்னு வைரம் தங்கம் வைடூரியம்னு வச்சு இழைச்சிட மாட்டாரா? அவனுக்கு பசி வந்தால் வைரமும் வைடூரியமும் நேரத்துக்கு தந்து பசியார வைக்க முடியுமா? அதுக்கு பால் சோறும் கம்பங்களையும் உளுந்து தோசையும் ஒரு நிமிடங்கூட தாமதம் இல்லாமல் செஞ்சு தரணும். அது இப்போதைக்கு நீங்களும் நானும் தான் செய்து தர முடியும். வெற்றிலை படிக்கத்தை தேடி எடுத்து முன்னால் வைத்து துப்பிக்கொண்டு மருத்துவச்சி சொன்னாள். செட்டியார் வீட்டில் ஆகாரத்துக்கு குறைவு. அவங்க வீட்டு வாசலில் சாப்பிட்டுட்டு போகிற எச்சில் வாழை இலையே கமகமன்னு தெருக்கோடி வரைக்கும் நெய் வாசனை அடிக்கும். அப்பளத்தை கூட புத்தூருக்கு வெண்ணெய் காய்ச்சி வந்த நெய்யில் தான் பொரிச்செடுப்பாங்க. தினம் ஜாங்கிரி பொங்கல்னு நெய் வழியிற பலகாரம். பிள்ளைய கையில் பிடிக்க முடியாது. வைத்தியர் மௌனமாக மிங்கு நினைப்பில் மூழ்கியிருந்தார்.
பூசினாற்போல் உடம்பும் நாசி எந்த நேரமும் இன்னும் காலங்களும் வளரப்போகிறேன் என்று அறிவித்து கொண்டிருக்கும் துடிப்பும் கண்ணால் சிரிக்கும் அழகும் வழுவழுத்து நீண்ட காது மடலும் சிறிய சீன உதடுகளுமாக அவள் இந்த வீட்டுக்குள் தான் கண்ணில் படாமல் சுற்றி கொண்டிருக்கிறாள். குழந்தைக்கு பால் சோறு ஊட்டச் சொல்லி அவள் வற்புறுத்துவது வைத்தியரின் உட்செவியில் கேட்கிறது. அக்கா, கொஞ்சம் போல சோறு குழைய வடிக்கிறீங்களா? ஏன் மாப்பிள, வயிறு சரியில்லையா? அது இல்லை அக்கா, இவனுக்கு பால் சோறு கொடுத்து பார்க்கலாம். ஆச்சு கிட்டத்தட்ட ஒரு வயசு, தரலாம் தான். குருவாயூரில் சோறு முடிச்சுட்டு எந்த தினமும் தொடங்கலாம் மாப்பிள. சோறு முடிக்க காத்துக்கிட்டதுக்கு இங்கே இருந்து குருவாயூரப்பனுக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு பிள்ளைக்கு இன்னிக்கே பசியாற்றிடலாமே. சொன்னபடி அரிசி வைத்த செப்பு குடத்தில் இருந்து அரையாழாக்கு அரிசி எடுத்து சோறு பொங்க அடுப்பில் ஏற்றினார் வைத்தியர். நான் சொன்னால் நீங்கள் எங்கே கேட்க போறீங்க என்று அழுத்தபடி வெற்றிலை அடிக்கத் தொடங்கினாள் அந்த முதிய மருத்துவச்சி. வைத்தியர் அவளுக்கு மிங்கு மேலும் குழந்தை மேலும் வைத்திருக்கும் அலாதி பிரியத்தை பற்றி எண்ணி பார்க்க நெகிழ்ந்து போனார் அவர். ஒருவேளை மட்டும் நாலு கவளம் சோறும் புளிக்குழம்பும் உண்டபடி மற்ற நேரம் வெற்றிலை பாக்கு மட்டும் தாம்பூலமாக சுவைக்கிற கிழவி அவள். சோறு பொங்கி முடிக்கும் வரை அதிலேயே கவனமாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டது நல்லதாக போயிற்று. இரக்கம், சினம், சந்தோஷம், துக்கம், அருவருப்பு என்று பாளம் பாளமாக மனதில் கவிந்து கொண்டிருந்த உணர்ச்சிகளை அகற்றி நிறுத்தி மனதை அடுப்பிலேற்றிய சிறு பானையில் வைக்க எளிதாக இருந்தது. பொங்கி முடித்து ஆற வைத்து காய்ச்சிய பாலையும் சர்க்கரையையும் இட்டு பிசைந்து குழந்தையிடம் எடுத்து போனார் அவர். கோணேசன் முகத்தை திருப்பிக் கொண்டு மருத்துவச்சியை பார்த்து அடுத்த அழுகையை ஆரம்பித்தான். இந்த அப்பா என்னத்தையோ கொண்டு வந்து கரண்டியால் வாயில் அடைத்து தின்னு தின்னு என்று நச்சரிக்கிறார், வந்து காப்பாத்து அப்பத்தாளே என்று அந்த அழுகைக்கு பொருள் கொண்டார் வைத்தியர். பால் சோறுடா, ஒரு கவளம் சாப்பிட்டா ஆயுசுக்கும் விடமாட்டேன் என்று நைச்சியமாக சொல்லும்போதே அவருடைய வார்த்தையின் நிஜம் அவருக்கு சந்தேகத்தை கொடுத்தது. ஆயுசு பூரா பால் சாதம் யார் சாப்பிடுவார்கள்? கோணேஷனிடம் மாற்றிச் சொல்ல நினைத்த போது அவனே சின்ன கரண்டியில் அள்ளி வைத்தியர் வைத்திருந்த பால் சோற்றை வாய்கொள்ளாமல் அடைத்து கொண்டான். அடுத்த ஐந்து நிமிடத்தில் அந்த வெள்ளி பாத்திரத்தில் கொண்டு வந்த பால் சோறு முழுவதையும் மிச்சம் மீதி வைக்காமல் அவன் ஆகாரம் பண்ணுவதை வைத்தியர் புலகாங்கிதமடைந்து பார்த்து கொண்டிருந்தார்.
வைத்தியர் அறிந்தம் பண்டொரு காலத்தில் தன் பிள்ளை வைத்தியர் வைத்தியநாத் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை விட வைத்தியர் வைத்தியநாத் தன் மகன் ஒரு வயது கோணேஷன் மேல் அதிக நம்பிக்கை வைத்தார். தந்தை சொல் கேட்டு புரிந்து கொண்டு நடக்க மிகச் சிறு வயதிலேயே அவன் முற்பட்டதை வைத்யா மெச்சினார். அப்பாவுக்கு கஷ்டம் கொடுக்காமல் அடுத்த பிறந்த நாளிலிருந்து கோணேஷன் சோறு பொங்கி பாலூற்றி கலந்து சர்க்கரை தூவி உண்பான் என்ற நிம்மதியே அலாதியானது. மிங்கு இல்லாத உலகம் அப்படித்தான் பழக்கப்படும் போல. அதற்காக மூணு வேளையும் பால் சாதம் சாப்பிட்டு கொண்டு ஒரு சிறுவன் இருக்க முடியுமா? வேறு என்ன பழக்கப்படுத்தலாம்? இட்லிகள், தோசைகள் இத்தியாதி இவற்றை பாகம் பண்ண முன்கூட்டியே செய்ய வேண்டிய ஏற்பாடுகள், வேக வைத்து இட்டலிகளை சாப்பிட தருவதும், சூடான தோசைக்கல்லில் வார்த்து எடுத்து தோசைகளை உண்ண கொடுப்பதும் வைத்தியருக்கு தெரிந்த விஷயம்தான். ஆனால் ஒரு நாள் போல் வருடம் முழுக்க பலகாரம் செய்வது மடுத்து போகாதா? வீட்டில் மிங்கு இல்லாத துன்பம் இதெல்லாம் கூடவே வருவது. அவளை எப்படி விட்டுவிட்டு மீதி ஜீவிதத்தை நடத்தப் போகிறேன் என்று வைத்தியருக்கு சுய இரக்கம் மறுபடி ஏற்பட இன்னொரு குழந்தையாக கண்ணீர் விட்டு அழுதார். வைத்தியருக்கு மறுபடி மிளகு மகாராணி பேரில் கோபம் அடக்க முடியாமல் ஏற்பட்டது. அம்மா, இனி ஒரு முறையும் மிளகு பைசாசத்தை, அந்த பெண் சூனியக்காரியை அம்மா என்று அழைக்க மாட்டார் வைத்தியர். ஒரு வைத்தியனாக மகாராணியின் உடல்நலம் பற்றிய அதிக அக்கறை அவருக்குத்தான் இருந்தது. ஒரு ரோகியாக ராணியம்மா வைத்தியர் சொன்னதை கேட்டு நடக்காவிட்டாலும் பனிக்குழைவு, புளியன்னம், தித்திப்பு பலகாரங்கள் என்று கண்டதையும் தின்று ருசி இன்பத்தில் திளைக்கும் சீக்கு பிடித்த மகாராணி. நாட்டின் முதல் பிரஜையான மகாராணிக்கே நாவை அடக்க முடியாமல் தின்று ரோகம் பிடிப்பது அவளுக்கு நல்லதா, இல்லை நாட்டுக்கா? இதிலே லிஸ்பன் போகணும், வாரணாசி போகணும், தில்லி போகணும் என்று ஊர் சுற்றுகிற ஆசை வேறே. மருந்து பெட்டியை தூக்கி கொண்டு லொங்கு லொங்கென்று ஓடி ராணி போகிற இடத்தில் அவளுக்கு முன்னால் அவள் நேர பிரகாரம் சாப்பிட வேண்டிய குளிகை, பானம் பண்ண வேண்டிய கஷாயம், நாக்கிலிட்டு சுவைத்து உண்ண வேண்டிய லேகியம், காலில் புரட்டி கொள்ள வேண்டிய தைலம் என்று பார்த்து பார்த்து எடுத்து போய் சிற்றுருஷை செய்ததற்கு மிளகு கிழவி கொடுத்த பரிசு வைத்தியனின் ஆருயிர் மனைவி மிங்குவை உயிர் போக வைத்து எதுவுமே நடக்காத மாதிரி பசதி திறக்க ஊர் ஊராக போய்க் கொண்டிருப்பது.
திடீரென்று ஒரு ராத்திரி தூங்கி எழுந்த முப்பது பெண்களை யாரென்று தெரியாது, எல்லோரும் ஜெரசோப்பா பிரஜைகள். அவர்களை கோட்டைக்கு காலை ஆகாரம் கூட இருந்து சாப்பிட அழைக்க ஏற்பாடு செய்ய சொன்னாள் ராணி. மிங்கு தலையில் பெரும்பாலும் விழுந்த கடமை இது. வைத்யா, நீ ஏன் ஒன்றும் சொல்லாமல் நிற்கிறே என்ற கேள்வி வேறே. அப்போது வைத்தியர் சொன்னார், அம்மா, இந்த விருந்துகள் பாதுகாப்பை பதம் பார்க்கக்கூடியவை. முப்பது பெண்களே ஒவ்வொருத்தரின் பின்னணி, குடும்பத்தினர், நண்பர்கள், இப்படி எல்லோருக்கும் விரிவாக குறிப்பு தயார் செய்து தேர்ந்தெடுத்தால் பாதி ஜாகிரதையாக இருந்தால் போதும். சொன்னது மருத்துவனாக இல்லை, உளவுத்துறை அதிகாரியாக. மதிக்கவே இல்லை ராணி அம்மா. மிர்ஜான் கோட்டையின் அமைப்பு ரகசியங்கள் அதிகம் பேருக்கு தெரியாமல் இருக்க கோட்டைக்குள் வரும் போகும் நபர்களை ஆக குறைவாக அனுமதித்து இல்லாத கெடுபிடியெல்லாம் கொடுப்பாள் மிளகு ராணி. அதைவிட பத்து நூறு தடவை அதிகமான ஜாகிரதை தேவைப்படும் இந்த மாதிரியான சமபந்தி போஜனம் விவகாரங்களை ஒன்றுமாகாது என்று வீம்பாக இழுத்து விட்டு கொண்டால் என்ன ஆகும்? ராணிக்கு ஒன்றுமாகாது. அவள் தாதி தலையில்தான் ராணியின் அஜாக்கிரதை வந்து விடியும். விடியாமல் போனது. நெல்பரலி மூலிகைக்கு நடுவே சென்னாராணியின் முகத்தை கற்பனை செய்து காலால் ஓங்கி மிதிக்க காலை உயர்த்தினார் வைத்தியர். காலை பின்னால் இழுத்து கொண்டார். அவரால் முடியாது. மிங்கு கண்டிக்கிறாள். ராணியம்மா வயதுக்கும் என் அம்மா வயசு என்று மதிப்புக்கும் அவதூறு செய்யும் விதமாக நடந்து கொள்ள மாட்டேன் என்று அவர் உடல் நடுங்கியது. மிங்கு, நான் தவறாக அப்படி நினைத்து விட்டேன், மன்னித்துக்கொள் என்று மிங்குவிடம் காலை பற்றி கொண்டு மன்னிப்பு கேட்க வேணும் என்று தோன்றியது வைத்தியருக்கு. மிங்கு, நீ எங்கே இருக்கே? உன் மரணம் துர்மரணமா? அப்போது நீ ஆவியாக அலைகிறாயா? எப்படி உன்னை அமைதிப்படுத்துவது? வாயை திறந்து பேசு. மிங்கு மிங்கு என்று முணுமுணுத்தபடி வெறும் தரையில் அசதியோடு சாய்ந்து கிடந்தார். அவர் விழித்த போது பின்மாலை பொழுதாகி இருந்தது. அவர் ஒரு தீர்மானத்தோடு கிளம்பினார். சேரட்டை ரதசாரதி வேண்டாம் என்று அனுப்பிவிட்டு அவரே ஓட்டி போனது ஹொனாவரில் ரத வீதிக்கே. இனிப்பு அங்காடி வாசலில் நின்றவரை மாடியிலிருந்து நேமிநாதன் பார்த்து கொண்டிருந்தான். அவன் கீழே வந்தபோது நான்கு நாள் தாடியும் கலைந்த தலையுமாக வைத்தியநாத் வைத்தியர் புயலில் அடிபட்ட புறா போல் நடுங்கி நின்றார்.
வைத்தியரே, ஆழ்ந்த அனுதாபங்கள். மிங்கு போன பிறகு நீங்கள் ஒரே அடியாக கலங்கி போனது தெரியும். ஒரு தாதி இறந்தால் ராணியம்மாவுக்கு ஒன்றுமில்லே, ஒரு மனைவி இறந்தால் சாமானியனுக்கு வரும் துன்பம் அவங்களுக்கு புரியாதுதான். சொல்லுங்க, நான் என்ன செய்யணும் என்று விசாரித்தபடி வைத்தியரின் கையை பற்றி கொண்டான் நேமிநாதன். வைத்தியர் குலுங்க குலுங்க அழுதார். அப்புறம் சொன்னார், என் மிங்குவோட ஒரு தடவையாவது ஒரு நிமிஷமாவது பேசணும் ராஜகுமாரரே என்று யாசித்தார் மெல்லிய குரலில். ஓ, அதுக்கென்ன, ஆவியை அழைக்கிறவங்க மேலே தான் இருக்காங்க, நீங்கள் அங்கே போங்க என்று நேமிநாதன் சொல்ல முடியாத திருப்தியோடு வைத்தியரை மேல் மாடிக்கு அனுப்பினான். பத்து நிமிடம் கழித்து அங்கே பலகையில் சதுரங்கள் ஊடாக காய் நகர்ந்தது. ஆவி வந்து சேரவில்லை. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன். சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.